வாடி வாடி மாட்டிக்கிட்டே வசமா வந்து மாட்டிக்கிட்டே.
ஏய் பண்ண அழுமுல.
சில்லுமுல்லா.
ஏய் ராகனு முடிச்சு வந்து பத்துக்கிற உடம்பு பேஜராக கம்முனு இருப்பேன். பெரிய போய் எழுந்துவாங்க கம்முனு இருக்கியே.
டேய் டேய், யாருடாவா? ஏந்திரிடா. நான் யாரு? ஒரு நாட்டு இளவரசன். யாரு? ஒரு சாதாரண காவல்காரணி. என் மேல காலத்துக்கு போறே நீதான்.
ஏங்க யார் கால் தூக்கி போடுறது? நான் சிவனேனு படுத்துக்கிறேன், நான் போய் கால் தூக்கி போடுறேன்.
டேய், காலத்துக்கு போட்ட மறந்துச்சியா?
அட மன பிராந்தியா இருக்க படுங்க.
டேய், தூங்க விடுற.
போராட்டம் பண்ண. எஜமா எஜமா எழுந்திருக்க.
என்னடா
என்ன பெருந்தன்மையா நடிச்சிருந்து தெரியுமா? எவ்வளவு பெருந்தன்மையா நடிச்சிருந்துங்க. இவ்வளவு அல்ப சால்வா செஞ்சுன்னு எனக்கு தெரியாது.
அல்ப சவுக?
இதான் போய் வெளிநாட்டுல ஃபர்ஸ்ட் வந்தியா?
டேய்
ஏய் படுக்கும்போது மேலே ஏறி படுக்கிற ஆம்பளைக்கு ஆம்பளை என்ன வேலை இது?
டேய், யார் அவன்? உனக்கு பெருமையா இருக்குடா, பண்றா.
பிரம்மியா அதிரி போச்சுடி அம்மா.
டேய், யார் அவன்?
அட என்னையா போராட்டம்?
ஏந்திரிடா. இவ்வளவு நேரம் எனக்கு அறிவுரை சொல்லிட்டு நீ என்ன வேலை செஞ்ச?
கொளுத்து வேலை செஞ்சாங்க.
டேய், என் மேல ஏறி என்ன படுத்த?
ஏங்க நான் கம்முனு படுத்துக்கிறேன், நான் ஏங்க படுக்கிறேன்?
ஏண்டா நீயும் படுக்கல நானும் படுக்கல, அப்ப யாரு?
ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய்.
அண்ணா வரலண்ணா, அண்ணா வரலண்ணா, அண்ணா வரேண்ணா. நீங்க தானே பேர் சொல்றீங்க, வந்தா தானே பேர்.
ஆமா, இவர் வராதான் ரொம்ப முக்கியம்.
நீங்க தானே பேர் சொல்றீங்க.
அதிகமா பேயோ பிசாசோ.
பிசாசா
ஐயோ உலகத்துல பேய் பிசாசு இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு நான் பார்த்தேன்ப்பா, தப்பிச்சு வந்தது தமரா முன்னுமா போச்சு. இளவரசர் எந்த பக்கமா போனா?
பார்க்காதே பார்க்காதே ஐயையோ பார்க்காதே.
ஐயோ ஐயோ
வாடி வாடி மாட்டிக்கிட்டே மாமன் மாட்டிக்கிட்டே.
அடடா, பேயை பார்த்து மீண்டும் வந்து அழகான பெண் மாதிரி நின்று கொண்டு இருக்கிறார். இவள் பின்னழகை எப்படி இருக்கிறது என்றால் முன்னழகை பார்த்தா எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். ஆய் பெண்ணு,
ஆய் பண்ண இல்லைண்ணா, கக்கூஸ் பண்ணா.
என்னப்பா வேற என்ன இங்கிலீஷ்லயா?
ஆய் பண்ணுனா கூப்பிடுங்க, இங்கிலீஷ்ல கூப்பிடுங்க.
வாடா, நான் ஆங்கிலத்திலே கூப்பிடுறேன்.
அண்ணா ஆங்கிலம் வேணா, இங்கிலீஷ்ல கூப்பிடுங்கண்ணா.
ஆனா ஆங்கிலம் இங்கிலீஷ் ரெண்டு ஒண்ணுதான்பா.
அது எப்படின்னா ஆங்கிலம் வந்து தமிழ் எழுத்துல இருக்கும், இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் எழுத்துல இருக்கும்.
அப்படியா?
அதனால இங்கிலீஷ்லேயே கூப்பிடுங்க.
ஹலோ மேடம், என்ன தான் பிரச்சனை?
மாடம் இல்லைண்ணா, தாவாரண்ணா. என்னண்ணா உங்க பிரச்சனை?
என்னப்பா?
மேடம்ண்ணா கூப்பிடுவாங்க. Madam, ma'am.
Madam, hi ma'am, hi, how are you? I am fine, thank. Hey, what is your name? அதான் கதவு பலிக்காட்ட கும்முனுக்குற. My name is Sarappabe.
சாரம் போறமா இந்த லைட் போடுறாரு அவரு
லைட் போறவனா கலாகுமார், தாளம் போறவன் தான் மாத்தி ரவி.
தாளம் போடுறாரு. இப்ப கெச்சி போட்டு இருந்தாரு ஒல்லியா.
அவன் போன மணி
உள்ளோத்த கருப்பா கட்டே.
பண்ணி பண்டாரம் தூக்கிட்டான் உள்ள. ஆஹா, பெண்ணே, உன் பின்னழகை பார்த்த உடனே இதே இடத்தில் எனக்கு கவிதை பிறந்து விட்டது.
அண்ணா கடா கழுதியா பொட்டை கழுதியாண்ணா?
என்னப்பா?
நீங்க தானே கழுதை பிறந்துச்சுன்னு சொன்னீங்க.
ஏ, கவிதை இல்லப்பா, கவிதை கவிதை.
கவிதையா?
இந்த பெண்ணை வர்ணித்து இதே இடத்தில் கவிதை சொல்ல போகிறேன்.
அண்ணா சூப்பர்ண்ணா.
யா யா யா.
ஒரே நிமிஷம்,
100 ரூபா.
உங்களுக்கு அன்பளிப்பு.
ஓ, நீ கவிதை பிரியரோ?
கவிதைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரைட்டு.
ஆனா ஒண்ணு பெரிய கவிதையா சொல்லுங்க.
பெரிய கவிதையா? இப்ப சொல்றேன் பார்.
இந்த வெள்ளை கலர் மைக்கில் சொல்லுங்க,
மைக்கில் வேற சொல்லவா?
இதுல சொல்லுங்க.
என்னப்பா அவ்வளவு சவுண்ட் வச்சுக்கிறீங்க?
ஏன்னா பின்னாடி வரைக்கும் கேட்கணும் இல்ல.
எல்லாம் முன்ன உட்காந்துக்கிறாங்க, பின்னாலே இருக்காங்கண்ணா.
ஓ அப்படியா? அண்ணா அதோ டியூப் லைட் இருக்கு பாரு, வெள்ளை கலர்ல, அந்த கடைசி வரைக்கும்.
ஓ ஆமா, அந்த கடைசி வரைக்கும்
அதோ கோயில்கிட்ட லைட் எரியுது பாரு, அந்த கடைசி வரைக்கும்.
சீரியல் இருக்கு. அந்த கடைசி வரைக்கும்.
அதோ வெள்ளை கலர் லைட் எரியுது பாரு, அங்க ஒரு வெள்ளை லைட் எரியுது, அந்த கடைசி வரைக்கும்.
ஆமா ஆமா, அந்த கடைசி வரைக்கும். Right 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 right.
அண்ணா மெத்த மேல உட்காந்து கேட்டுன்னு அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்.
ஓகே, டீல்.
கண்
பெண்ணே பெண்ணே, ஏய் கசபாலா, என்ன ஆய் வருதா என்ன? ஏன் அந்த மாதிரிலாம் பண்ற? கம்முனு, நான் லவ் மூட்ல தானே இருக்கிறேன். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, கம்முனு. பெண்ணே, மரத்துல தொங்குது காய், தூங்கறதுக்கு ஓடும் பாய். நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்லிட்டா நான் உன் காலடி நாகி நாகி நாகி.
நாய்.
இதெல்லாமா கவிதை? இந்த கவிதை எனக்கு பிடிக்கலண்ணா.
பிடிக்கலையா?
ஆமா.
சரி, பாட்டு பாடுவா.
பாட்டு பாடு.
இன்னும் 5000 ரூபாய் செலவாகும்.
அண்ணா 15,000 கொடுக்குறேண்ணா.
இன்னும் 3 வருஷமா 20,000 கொடுத்துங்கிற.
இதெல்லாம் அசிங்கம் பத்தாதீங்க, நான் கொடுத்துட்றேண்ணா.
வாணா வேணாம் வாணாம்பா வாணாம்பா வாணாம்பா
அண்ணா கொடுத்துட்றேண்ணா. அண்ணா கொடுத்துட்றேண்ணா. அண்ணா கொடுத்துட்றேண்ணா. அண்ணா கொடுத்துட்றேண்ணா.
வாணான்ற. ஐயோ, எதில் விட்டேன்னே தெரியலையே.
அண்ணா லோ மூடுல வருதுண்ணா
நல்ல நேரத்தில் எடுத்து கொடுத்தேன். பெண்ணே, முன்ன நவுந்துப்பா. பெண்ணே, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று.
என்று.
மைக்கே வேணாம்.
இதெல்லாமா பாட்டு? இந்த பாட்டு கூட எனக்கு சுத்தமா பிடிக்கலண்ணா.
பாட்டு
ஆமா, பாட்டு பண்ண எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
வேற லெவல்ல இருக்கணும்.
பாட்டெல்லாம் வேற லெவல்ல இருக்கணும்.
அடிச்ச தார தப்பட்ட
விழுந்து தாறு மாறாக தொங்க வேண்டாமா?
தகுண்ணா.
தொங்க ஏய் லைட் கட்ட தம்பி, போடுங்க, ஏடு வராது. வாடா ராஸ்கல், தூங்கிற. அட சின்ன பையன் அவனே. என்னடா ஓய்யா? யாரு ஓய்?
அண்ணா அண்ணாடா, இதெல்லாம் நியாயமாண்ணா?
என்னங்க ஏங்க சின்ன பையன், டேய் ஏய் கைக்கு ஏறுடா, கைக்கு ஏறுடா.
அவர் போய் வாடா போடான்றீங்க.
சொன்ன பேச்செல்லாம் கேக்குறான் பாரு.
சின்ன பையன் சொல்றீங்க, ஆனா முடியல நரைச்சிருக்கிறேன்.
அவன் தேன் சாப்பிட்டு தலையில் தடவிட்டு இருக்கிறான்.
அப்ப வயசு என்ன ஆகுது?
என்ன ஆகுது வயசு? 18 முடிஞ்சு 17 நடக்குது.
18 வச்சு 19 தான் போக, நீ என்ன ரிவர்ஸ்ல வர?
அவன் இந்த எலக்ட்ரிஷியன் வேலைலாம் பாக்குறான் இல்லையா, அவனுக்கு ரிட்டர்ன் சப்ளை வருது. ஓய் வேற நில்றா ராஸ்கல். ஓய், லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
யாருங்க?
எனக்குதான்.
உனக்கா?
ஆ, உங்க மேல லவ் பண்ண போறேன்.
யார லவ் பண்ண?
யாருன்னா யாரா லவ் பண்ணி போறேன். உனக்கு ஏன்டா சொல்ற வேலையை மட்டும் செய். பாட்டு பாடும்போது கலர் லைட்லாம் போட்டு போக அடிக்கணும்டா. 100 ரூபாய்
நல்லா லைட் போட்டு போகாதீங்க.
கலர் லைட் போட்டு போக அடிக்கணும்.
100 ரூபா கொடுடா.
எவ்வளவு தருவாங்க?
இன்னொரு 100 ரூபா கொடு.
3 சுவிட்சு மாத்தி மாத்தி போட்டு 37 ரூபாய் தான் தரணும். போறா. ஏ அத்த 14 சுவிட்சு அப்படி ஏய்க்கிற இவரு.
இன்னும் 100 ரூபா.
ஏய் அவள் தான் தருவோம். போடுறா.
இன்னும் 100 ரூபா.
லைட்டு போடுறியா உங்க அத்தா உன்னை நான் போடுவா.
இன்னும் 100 ரூபா.
லைட்டு போடுறியா உன்னை நான் போடுவா. ஏய் போய் உக்காந்து போடுறேன். சுட்டுடு 2 பேர் சுடு. பாவாடை தூக்கி பிடிச்சுமோ கம்யூனிட்டி திருவில் பாவாடை ஏறனா சாதா பாவாடை.
பாவாடை
Ready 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 ரெடிடா ready start 1 2 3. என்னப்பா 100 ரூபாய் வாங்கிக்கணும் மொத்த லைட் ஆஃப் பண்ணிட்டான்.
அது எதுனா?
ஏய் என்னடா 100 ரூபாய்க்கு மினி மினி எரியுதே?
அது எதுவர்?
ஏடா டேய் மேல் லைட் ஆவது போடுறா.
இதோ. அவ்வளவுதான்.
டேய் கடை லைட் ஆவது போடுறா.
இன்னும் 100 ரூபா கொடு.
டேய் காலைல தரம் போடுறா.
இன்னும் 100 ரூபா கொடு.
காலைல தரம் போடுறா.
இன்னும் 100 ரூபா கொடுத்துறியா?
தரேன்டா, போடுறா போடுறா.
கண்டிப்பா கொடுத்துறியா? என்ன டாடானுங்கிறா?
என்னன்னு கூப்பிடுவாங்க?
மாமான்னு கூப்பிடு.
யார் மாமா?
மாமான்னு கூப்பிடு.
நீ எனக்கு மாமா.
ஆமா.
என் தலையெழுத்தா கிறக்கமா. போடு மாமா, போடு மாமா.
இன்னொரு முறை கூப்பிடு. இன்னொரு முறை கூப்பிடு.
ஏய் மாத்தா உன் மூஞ்சி வாயா சொல்ல போடுறா.
ஏய், லவ் ஓடுமா போடு.
போடு மாமா.
இன்னொரு
ஏய் ஒருத்த சாவு வச்சு போடு மாமா.
கூப்பிட்டா தான் ஓடுவேன்.
பார்த்தா எயிட்டு வந்தாண்டா சாவு போடு. Ready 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 ready. ஆடி ஆடி மாசா காத்தாடிக்க பாடி கொஞ்சம் சேத்தானக்க மாடே மாங்குயிலே
ஆடி மாச காத்தடிக்க
பாடி கொஞ்சம் சேத்தானக்க மானே மாங்குயிலே அடி நானே ஆண்குயிலே. கீச்ச ஓல பாய் விரித்து தரை வெட்டி கட்டி முடித்து கொஞ்சம் விட்டு நானே நான் பேச நீ பேச கண்ணு. கீச்ச ஓல பாய் விரித்து தரை வெட்டி கட்டி முடித்து கொஞ்சம் விட்டு நானே நான் பேச நீ பேச கண்ணு. மாமாக்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேர்த்தா என்ன?
அவங்க பார்த்தால் இல்ல, மூச்சு வாங்க வேத்தால் இல்ல.
மாமாக்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேட்டா என்ன? அக்கா பெத்த அக்கா பொண்ணு மாமா கொஞ்சம் அக்கா பேர் பட்டா என்ன பட்டா என்ன பட்டா
ஆடி மாசம் ஆடி மாச காத்தடிக்க வாடி பொண்ணே செத்தணிக்க வாணி மாங்குயிலே. மயம்மா மயம்மா எம்மா எம்மா எம்மாம்மா ஏ எம்மா எம்மா எம்மம்மா எம்மா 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 எம்மா.
ஊத வேணும் நாயரத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் புத்தாரத்தை, கல்யாண கச்சேரி.
ஹே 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 ஹே.
ஊத வேணும் நாயகரத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் புத்தாரத்தை, கல்யாண கச்சேரி. நேரக்கால நல்லா இருக்கு, நீ எல்லாத்தையும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு நாளெல்லாம்.
நேரக்கால நல்லா இருக்கு, நீ எல்லாத்தையும் நல்லா இருக்கு. அது வாடிக்குள்ள.